Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த மாதம் பெற்றுக்கொள்ளுகிற மாதம். இந்த மாதம் முழுவதும் நீங்க கேட்க வேண்டிய காரியங்கள், ஆண்டவரே நான் 11 மாதங்கள் காத்து கொண்டு இருந்தேன், இந்த மாதம் இந்த 12வது மாதத்துல எனக்கு கேட்கிறதை எல்லாம் பெற்றுக்கொள்ள நான் விரும்புகிறேன் ராஜா. நான் 11 மாதங்கள் காத்து கொண்டு இருந்து விட்டேன், இந்த 12வது மாதத்துல அதை பெற்றுக்கொள்ள நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? கர்த்தரிடத்துல நீங்க கேட்கணும். இந்த வசனம் இப்படியா சொல்லுகிறது? யோவான் 14ஆம் அதிகாரத்துல 13, 14 வசனங்கள் இப்படி சொல்லுகிறது, நீங்கள் என் நாமத்தினால எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். நீங்க இதை கேட்டா தருவாரா, அதை கேட்டா தருவாரா, ஒருவேளை அதை கேட்டா தேவனுக்கு சித்தமா இருக்குமோ, அதை பெரிய விஷயமா இருக்குதே, அதை கேட்டா தருவாரா அப்படின்னு நீங்க ஒரு சில காரியங்களை தயங்கி தயங்கி கேட்கலாம். எப்படி இது கிடைக்குமா கிடைக்காதா, ஆண்டவருக்கு சித்தமா இருக்குமா, இதை கேட்டா ஆண்டவர் வந்து கோவப்படுவாரா அப்படின்னு நீங்க நினைச்சு நினைச்சு நீங்க கேட்க கூடாது. என் அப்பா எனக்கு எல்லாவற்றையும் செய்ய போதுமானவரா இருக்கிறார், நான் எதை கேட்டாலும் என் நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லிட்டாரு. அப்போ அது மாத்திரம் இல்ல, என்ன சொல்லியிருக்கிற இந்த வசனத்துல, நீங்க என் குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக நான் உங்களுக்கு தருவேன். நான் உங்களுக்கு தர்றதுனால பிதா நாம மகிமைப்படுதுன்னா நிச்சயமா அந்த காரியத்தை நான் உங்களுக்கு செய்வேன். இவ்வளவு நாள் நீ காத்து கொண்டு இருந்துட்ட, இப்போ உனக்கு நான் தரப்போறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாரு? நிச்சயமா தருவார். அது நீங்க எதை கேட்கணும்? இயேசுவின் நாமத்தினால கேட்கணும். இவ்வளவு நாள் நீங்க என்ன பண்ணியிருந்திருப்பீங்க? ஏனோ தானோன்னு இருந்திருப்பீங்க. அந்த 11 மாதங்கள் வந்து கேட்டது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை விட்டு விட்டுட்டு இருப்பீங்க. ஆனா இந்த மாதத்துல நீங்க விசுவாசத்தோடு நீங்க கேட்கும் பொழுது, அதுவும் முக்கியமாக உங்களுக்கு நிச்சயமா அவர் தந்து அருளுவார், நிச்சயமாக தந்து அருளுவார். ஏன்னா இந்த வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு நான் கொடுக்கறதுனால பிதா நம்ம மகிமைப்படுதுன்னா நிச்சயமா அதை நான் உங்களுக்கு நான் தருவேன். குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக உங்களுக்கு நான் அதை நான் செய்வேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ தைரியமா தேவ சமூகத்துல வந்து, ஆண்டவரே எனக்கு இது வேணும், உமக்கு சித்தமானால் தாரும், ஆண்டவரே எனக்கு இது வேணும், உமக்கு சித்தமானால் அது எனக்கு வாய்க்க பண்ணும் என்று சொல்லி விசுவாசத்தோடு நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாதம் முழுவதும் என்னவா பெற்றுக்கொள்ளுகிற மாதம். 11 மாதங்கள் எதையோ கேட்டுட்டு நம்ம அதை நிறைவேற்றாமல் விட்டு விட்டுட்டோம். இந்த 12வது மாதத்துல கர்த்தரும் என்ன செய்கிற, அந்த வருடம் முடிய போகிறது. நிச்சயமாக நீங்க கேட்கறத என்ன பண்ணுவாரு? தேவன் நாம் மகிமைப்படும்படியாக உங்களுக்கு அதை தந்தருள்வார். விசுவாசத்தோடு கேளுங்க, நிச்சயமா அவரிடத்துல போய் உங்களுக்கு நீங்க விருப்பப்பட்டதை கேளுங்க, உங்களுக்கு தந்தருள்வார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. நிறைய பேர் தகப்பனே இதை தருவாரா அதை தருவாரா, இதை கேட்கலாமா கேட்க கூடாதா என்று பல கேள்விகளோடு இருப்பாங்க ராஜா. எதை கேட்டாலும் தேவனுக்கு சித்தமானால் அதை வாய்க்க பண்ண நீர் வல்லவராய் இருக்கிறீர். அது அவர்களுக்கு நீங்க வெளிப்படுத்தி அவங்களுக்கு தந்து சாட்சியா நிறுத்தும், அவர்களை மகிழ்ச்சியாக்கும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.